நீலகிரி கூட்டுறவு விற்பனை சங்கத்தினர் நிறுவனரும் படுக சமுதாயத்தின் முதல் பட்டதாரி மற்றும் முதல் சட்டசபை உறுப்பினருமான ஹெச்.பி.ஆரி கவுடரின் ஐம்பத்து மூன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது மார்பளவு உருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் மு. அருணா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதையொட்டி உதகை என் சி எம் எஸ் வளாகத்தில் உள்ள ஆரிகவுடரின் சிலைக்கு ஆரிகவுடர் நினைவு விழா குழு சார்பிலும் என் சி எம் எஸ் நிர்வாகத்தின் சார்பிலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆரிகவுடர் நினைவு விழாவிற்கு தலைவரும் படுக தேச பார்ட்டி நிறுவன தலைவருமான மஞ்சை மோகன் தலைமை தாங்கினார். ஆரிகவுடரின் பேத்தி தாரா ஜெயபிரகாஷ், அவரது கணவர் விங் கமாண்டர் ஜெயபிரகாஷ், நீலகிரி கூட்டுறவு விவசாய சங்க முன்னாள் தலைவர் கண்ணபிரான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாக்குபெட்டா படுக சமுதாய தலைவர் பேராசிரியர் ஐயாறு கலந்து கொண்டு ஆரிகவுடர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மு. அருணா பேசியபோது, நீலகிரி மாவட்டத்திற்கு வரலாற்று பெருமை சேர்த்த ஐயா ஆரிகவுடர் அவர்களின் சீரிய சிந்தனையில் உருவான கூட்டுறவுத்துறையில் சிந்தை முறையை நாம் மென்மேலும் வளர்த்து நீலகிரி மாவட்டத்தின் பொருளாதார நிலையினை உயர்த்திட நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். விவசாயிகளின் அனைத்து தேவைகளுக்கும் பொருளாதார நிலைக்கும் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் அனைத்து உதவியையும் செய்திடும் என ஆரிகவுடர் நினைவு என மாவட்ட ஆட்சியர் பேசினார்.
தலைவா, இப்படி வந்துருங்க.
நான் மஞ்சனா.
மேடம், கொஞ்சம் இப்படி பாருங்க மேடம், அப்படி பாருங்க. ஓகே மிஸ்டர் மஞ்சள்.
கூப்பிட்டேன்.